Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு vlog தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக வந்து நான் எப்போயுமே வந்து vlog video வந்து ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடணும் அப்படி தான் வந்து நினப்பேன். பட் வந்து சம்டைம்ஸ் என்னால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு என்னோடய சேனல்லே வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ தான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் அன்றைக்கான vlog வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். மற்றதெல்லாம் வந்து நான் இடையில இடையில இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டேஸாக கண்டினியூட்டியாக வந்து எடுத்திருப்பேன். அந்த மாதிரி தான் வந்து நான் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி எப்படியாவது வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். பட் வந்து நான் பாதி தான் எடுத்தேன் எப்பவும் போல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து வெளியே போயிட்டுருக்கேன் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக. ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து நான் ரெடி ஆகிட்ருக்கேன். அண்ட் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எனக்கு பர்ஸ்னலி வந்து ரெடி ஆகிறதுனால ரொம்ப வந்து பிடிக்கும். டைம் எடுத்து நல்லா நிதானமாக பொறுமையாக வந்து நான் ரெடி ஆகிட்ருப்பேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து சரி தலை பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாக நான் வெளியே எங்கேயாவது போகிறேன் அப்படின்னாலே வந்து ஃப்ரீ ஹேர் தான் விடுவேன். சரி இன்றைக்கி வந்து தலை பின்னிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போல்லாம் ஹேர் ஃபால் பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் அண்ட் முடிஞ்சளவு வந்து ஹேர் க்ரோத்தும் நடந்துட்டு தான் இருக்குது. But at the same time இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு ஹேர் ஃபால் அப்படின்றது வந்து காமன் தானே. ஸோ அதனால் சடை பின்னிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னிட்டு இருந்தேன். பின்னிட்டு எல்லாம் வந்து ரெடி ப ரெடி ஆகிட்டேன். பட் வந்து எனக்கு என்னமோ சடை பின்னுறது பின்னது வந்து செட் ஆகாத மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் வந்து நான் ஃப்ரீ ஹேரே விட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் தேனி ஆனந்தம் தான் வந்து போயிருந்தோம். ஸோ உள்ளே போகும்போதே வந்து கார் பார்க்கிங்கிட்ட வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து கார்ன் வாங்கி சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் தான் போனோம். ஏன்னா ஏன்னா லைட்டாக ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் இந்த டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும். பட் ஆனால் என்ன சாப்பிட்றதுனே தெரியாது. என்ன யோசித்தாலும் வேண்டாம் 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 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு அப்போதைக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை அப்பப்போ வாங்கி இப்போலாம் சாப்பிட்றது. நான் வந்து எப்போவாவது ஒரு நாள் தான் வெளியே போகிறேன் இப்போலாம். ஸோ அதனால் வெளியே போனாலே கண்டிப்பாக ஏதாவது வந்து வாங்கி சாப்பிட்டு தான் வந்து வீட்டுக்கு போகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கடைக்கு போயிட்டு ஒரு சில திங்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியிருந்தது நியூ கலெக்ஷன்ஸ்க்காக. ஸோ ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பல்காக. பட் இருந்தாலும் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து மிஸ்ஸிங்காக இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பவிக்கும் எனக்கும் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுக்க வேண்டியது இருந்தது. அதையும் வந்து எடுத்துகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேனி அந்த பக்கத்துலேயே வந்து பெங்களூர் எங்கள் பேக்கரி இருக்குது. அங்கே போய்ட்டு நான் ஒரு பப்ஸ் அப்புறம் வந்து பவி வந்து ப்ரெட் சாண்ட்விச் சாப்பிட்டாங்க. ஸோ எப்போவுமே வந்து போனால் பொதுவாக அங்கே போய் சாப்பிட்றது வழக்கம். ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போகிறது. ஸோ அப்படியே போயிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போகிற வழியில் சரி கடைக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை இருக்குது. அங்கே போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதனால் வந்து இந்த கால் அச்சுலாம் வந்து வச்சிட்டு இருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் இயர்லாம் நம்ம வீட்டில் ஒரு பேபி இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த இயர் வந்து கால் அச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இயர் வந்து நான் நினச்சேன் வைக்கணுன்னு. பட் வந்து நான் வைக்கல.
ரொம்ப பொறுமையாக அதை எடுத்து பண்ணணும். அண்ட் எனக்கு வந்து ரொம்ப பொறுமையாக வந்து பண்ணுற விஷயங்கள்லாம் அவ்வளோவா செட் ஆகாது. பட் இந்த டைம் வந்து எனக்கு வைக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்து வச்சேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சந்தன குங்குமம் ஒரு ஒரு கால்லேயும் வந்து சந்தன குங்குமம் வைக்கணும்னு நினச்சேன். அது வந்து வைக்கல, பூவும் வைக்கணும்னு நினச்சேன். என்னால் இதுவே வந்து முடியல, ஒரு மாதிரி பேக் பெயின் ஆகிடுச்சு. உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது அதுவே ஒரு மாதிரி பெயின் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து ஒன்லி பாதம் அச்சு மட்டும் வச்சுட்டு கோலம் போட்டு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தேன். என்னென்னா முறுக்கு பண்ணியிருந்தேன், அப்புறம் வந்து கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். அவல் வச்சு ஒரு ஐட்டம் பண்ணணும்னு நினச்சேன், பட் வந்து பண்ண முடியல. ஸோ பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஸோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து கோவில் கிளம்பிட்டோம் நானும் பவியும். கடைக்கு பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ அதனால் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு அண்ட் அதுக்கப்புறம் கடைக்கு வந்தாச்சு. பக்கத்துலேயே வந்து கோழி பண்ணை இருக்கு இல்லையா, ஸோ அங்கேயும் போய் ஒரு விசிட் பண்ணியாச்சு. அண்ட் இந்த கிளிப்பிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் முன்னாடி எடுத்தது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்துருச்சு, ரொம்ப பெரிய பாம்பு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய பாம்பு வந்து நான் பார்க்குறது. அண்ட் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் வந்து ஆள்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் நான் பக்கத்தில் போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் ரிட்டன் திரும்புமோ அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருந்தது. ரிட்டன் திரும்பி வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒரு என்ன சொல்கிறது, ஓடக்கூட முடியாது இந்த டயத்தில். பட் இருந்தாலும் என்னை அந்த சைடு போ அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் சரி நான் பார்த்ததே இல்லையா, ஒரு க்யூரியாசிட்டியில் அப்படியே வந்து பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போ தோணுது எனக்கு, எந்த தைரியத்தில் நீ பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் போய் நின்றுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நினச்சா கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. ஏன்னா அது ரொம்ப பெருசு, என் ஹைட்டுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு. ஆக்சுவலி அதோடய ஃபோட்டோ வந்து இருக்குது, நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ வந்து எடுக்க வேண்டியது இருந்தது. ஸோ சன்டேன் ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, அது ஆல்ரெடி வந்து லைவ் ஆகிடுச்சு. நீங்கள் பார்க்கல அப்படின்னா போய் மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஆர்டர்ஸ்லாம் வந்து பெண்டிங்கில் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கொரியர் பண்ணுறதுக்காக எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு ட்ரெஸ் வந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சுட்டு கவர் பண்ணுறதுக்காக வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ட்ரெஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் வந்து கமெண்ட்ஸில் வந்து நான் என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Customised dresses also available. So உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு சிலர்லாம் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன், நான் தீபாவளி டைமில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து தீபாவளி டைமுக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போலேருந்தே வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து எல்லா ஆர்டர்ஸுமே என்னால் அந்த டைமில் எடுக்க முடியாது. ஸோ தனியாக மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்றனால நீங்கள் இப்போலேருந்தே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போலேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.